அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை காலை பத்து இருபத்தி மூன்று வரை உத்திரட்டாதி நட்சத்திரம், பின் ரேவதி நட்சத்திரம். அன்பர்களே, நேற்றைய தினம் கைகளின் மூன்று அமைப்புகளை பிரிவுகளை பார்த்தோம். சொல்லப்பட்டது ஐந்து என்றாலும் இந்த ஐந்தையும் இனம் காணுவதில் பெரும் சிரமம் இருக்கின்ற காரணத்தாலும் இந்த மூன்று பிரிவுகளில் மற்றதெல்லாம் அடங்கிவிடுகின்ற காரணத்தினாலும் இந்த மூன்றை பார்த்தோம். சதுரக்கை, செவ்வகக்கை, தத்துவக்கை என்று. இன்று நாம் பார்க்க இருப்பது விரல்கள், கிரக மேடுகள். விரல்கள் என்று சொன்னால் முதலில் கட்டை விரல். இந்த கட்டை விரல் உறுதித்தன்மையை சொல்லும். எந்த விஷயத்திலும் ஒரு பிடிப்பு, ஆழமான பிடிப்பை சொல்லும், மன வலிமையை சொல்லும். ஆள்காட்டி விரல். இந்த ஆள்காட்டி விரல் மதிப்பு, மரியாதை, உயர்ந்த இடத்தை அடைய வேண்டும் என்ற லட்சியம், அதற்கு ஏற்றாற்போல் நடத்தல், இவைகளெல்லாம் அந்த ஆள்காட்டி விரலுக்கும் அதற்கு கீழ் இருக்கின்ற பகுதிக்கும் சொந்தமானது. இப்பொழுது அந்த விரல்களை மட்டும் பார்ப்போம். நடுவிரல். இந்த நடுவிரல் அன்னாரின் விசேஷித்த குணத்தை சொல்லும். பற்று உடையவன், பற்று அற்றவன் என்று அந்த அவனுடைய விசேஷ குணத்தை சொல்லக்கூடியது அது. மோதிர விரல் பிரகாசத்தை சொல்லும். சமூகத்தில் அவனுக்கு இருக்கின்ற அந்தஸ்தை சொல்லும். சுண்டு விரல் புத்தியை சொல்லும். எனவேதான் இந்த கட்டை விரலுக்கு சுக்கிரமேடு அதன் கீழ் இருப்பது, ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருப்பது குருமேடு, நடுவிரலுக்கு கீழே இருப்பது சனிமேடு, மோதிர விரலுக்கு கீழே இருப்பது சூரிய மேடு, சுண்டு விரலுக்கு கீழே இருப்பது புதன் மேடு என்று குறிக்கப்பட்டு இருக்கிறது.
இந்த விரல்களில் அங்குலாசி மற்ற விஷயங்கள் அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். இப்போது கிரக மேடுகள். எந்த மேடு உப்பலாக இருக்கிறதோ அந்த மேட்டு பலன் நன்றாக இருக்கும். குரு மேடு உப்பலாக இருந்தால் மதிப்பு மிக்கவனாக இருப்பான். புதன் மேடு உப்பலாக இருந்தால் புத்திசாலித்தனத்தில் கல்வியில் சிறந்தவனாக இருப்பான். மோதிர விரல் உப்பலாக இருந்தால் நல்ல மதிப்பு ஏற்படும், உயர் பதவி கிட்டும். சுக்கிரமேடு உப்பலாக இருந்தால் லௌகீக வாழ்க்கைக்கு பொருத்தமானவர்களாக இருப்பார்கள். இதுதான் முக்கிய முக்கியமான விஷயம் அன்பர்களே. இப்பொழுது அந்த விரல்கள், அதனுடைய குணாதிசயங்கள், கிரக மேடுகள் எப்படி இருந்தால் நல்லது என்று பார்த்தோம். இப்படி உப்பலாக இல்லாமல் தாழ்ந்து இருந்தால், அமுங்கி இருந்தால், பள்ளமாக இருந்தால் நீச்சம் என்று உணர்க. நீச்சம் என்றால் அந்த விஷயம் அவர்களுக்கு பலவீனமாக இருக்கும். மதிப்போ பிரகாசமோ கல்வியோ அல்லது லௌகீக சம்பந்தப்பட்ட விஷயங்களோ குறைவாக தாழ்வாக இருக்கும், நீச்சமாக பள்ளமாக இருந்தால் இதை மாற்ற யாராலும் முடியாது. நீங்கள் கொஞ்சம் பழகி பாருங்கள், உற்று நோக்கி மகத்தான உண்மைகள் பல புரியும் இந்த விஷயத்தில். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நாளைய பயம் இன்று உங்களை வாட்ட இருக்கிறது. இது வீண் பயம் என்று தள்ளுவதற்கு வழியில்லை, தேவையான பயம்தான். ஆனால் நாளைய பயம் இன்று உங்களுக்கு பெரிதாக இருக்கிறது. ரிஷபராசி அன்பர்களே, பேச்சாலும் உங்கள் அணுகுமுறையாலும் நீங்கள் விரும்பியதை அடையும் பாக்கியம் இன்று நன்றாக இருக்கிறது.
மிதுன ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் ஜொலிக்கும் நாளாக காட்டுகிறது. உங்களது திறமையை ஆற்றுகின்ற பணியில் நீங்கள் காட்டி வெற்றி பெறுவதாக காட்டுகிறது. கடக ராசி அன்பர்களே, ஒரு கடுமையான பொறுப்பு உங்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது. அதை சரிவர செய்ய முடியாமல் நீங்கள் சற்றே கஷ்டப்படும் நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, ஒரு நூதன முறையை பயன்படுத்தி பேசி நீங்கள் என்ன நினைத்தீர்களோ அதை சாதிக்கும் நாளாக காட்டுகிறது. இந்த நாள் ஒரு சாதனையை நீங்கள் நிகழ்த்தும் நாள். கன்னிராசி அன்பர்களே, விருது பெறும் நாள். நீங்கள் மேற்கொண்ட பணியை சிறப்பாக செய்து முடித்ததால் ஒரு விருது இன்று பெறுவீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, சோதனைகளை வெல்லும் நாள். எனவே இந்த நாள் உங்களால் மறக்க முடியாத ஒரு நாள். விருச்சக ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி புகழ். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் விரும்பும் ஒரு சிலருக்காக, அவர்களின் நன்மைக்காக முழு வேகத்தோடு நீங்கள் வேலை செய்து அவர்களுக்கு நன்மை ஏற்படுத்தி தருவதாக காட்டுகிறது. இந்த நாள் உங்களது செயல்கள் உங்களுக்காக இருக்காது, மற்றவர்களுக்காக இருக்கும். அதுவும் வெற்றியை கொடுக்கும்.
மகர ராசி அன்பர்களே, இன்று உங்களது செயல்பாடுகள் வந்துவிட்ட கஷ்டத்தை போக்குகின்றன. அது மட்டுமா? இல்லை, வரவேண்டிய நன்மையையும் வரவழைத்து கொடுக்கிறது. இந்த இரண்டு நன்மைகளை இன்று நீங்கள் பெற இருக்கின்றீர்கள். கும்பராசி அன்பர்களே, நன்றாக யோசித்து பார்த்தீர்கள். ஒரு கருத்து, அது அடுத்தவர் கருத்து, அந்த அடுத்தவர் அவ்வளவாக உங்களுக்கு பிடிக்காதவர், இருப்பினும் கருத்து நன்றாக இருக்கிறது என்ற காரணத்திற்காக அந்த கருத்துப்படி நடந்து வெற்றி பெறுவதாக காட்டுகிறது. மீனராசி அன்பர்களே, வித்தை, செயல்பாடுகள் இந்த இரண்டும் உங்கள் இஷ்டப்படி உங்களால் நடத்தப்பட்டு நீங்கள் என்ன விரும்பினீர்களோ அதை அடைவதாக காட்டுகிறது. சொந்த புத்தியால் இன்று நல்லது நடக்கும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.